நாம் எப்படி இருக்கும்போது நன்மை செய்ய வேண்டும்? A. வறுமையில், B. திராணி இருக்கும்போது, C. ஐஸ்வர்யவானாகும் போது, D. சந்தோஷத்தில். சரியான விடை B. திராணி இருக்கும்போது. நன்மை செய்யும்படி திராணி இருக்கும்போது யாருக்கு செய்யாமல் இராதே? A. செல்வந்தர்களுக்கு, B. தாழ்ந்தவர்களுக்கு, C. செய்யத்தக்கவர்களுக்கு, D. கர்த்தருக்கு. சரியான விடை C. செய்யத்தக்கவர்களுக்கு. பொருள் இருக்கையில் யாரிடத்தில் போய் திரும்ப வா, நாளைக்கு தருவேன் என்று நாம் சொல்ல வேண்டாம்? A. அயலான், B. உறவினர், C. பெற்றோர், D. ஏழைகள். சரியான விடை A. அயலான். யாருக்கு விரோதமாக நாம் தீங்கு நினைக்க வேண்டாம்? A. பாவி, B. வீம்புக்காரர், C. அயலான், D. துன்மார்க்கர். சரியான விடை C. அயலான். காரணமின்றி யாரோடு நாம் வழக்காட வேண்டாம்? A. தீங்கு செய்யாதவர்களிடம், B. தீங்கு செய்தவர்களிடம், C. பொருளாசைக்காரரிடம், D. பொல்லாதவர்களிடம். சரியான விடை A. தீங்கு செய்யாதவர்களிடம்.